தருமபுரம் ஆதீன போலி வீடியோ விவகாரத்தில் ஆதீன நிர்வாகத்தினரை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற வழக்கில் பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அகோரம் மும்பையில் கைது என்ற தகவல். மயிலாடுதுறை தருமபுரம் ஆதீனத்தின் 27வது தலைமை ஆதீனமாக உள்ள மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிகள் சம்பந்தப்பட்ட ஆபாச வீடியோ மற்றும் ஆடியோ இருப்பதாக கூறி சிலர் போலியாக வீடியோ தயாரித்து மிரட்டல் விடுத்து வந்தனர். இது தொடர்பாக தருமபுர ஆதீனத்தின் சகோதரர் விருத்தகிரி என்பவர் கடந்த மாதம் 25ஆம் தேதி மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் ஆடுதுறை வினோத் வயது 32, திருவெண்காடு விக்னேஷ் வயது 33, செம்பனார் கோவில் தனியார் கல்வி நிறுவனங்களின் தாளாளர் குடியரசு வயது 39, தஞ்சை மாவட்டம் திருவிடைமருதூர் தாலுகா நெய்க்குப்பை கிராமத்தை சேர்ந்த ஸ்ரீ நிவாஸ் வயது 28 ஆகியோரை கைது செய்த போலீசார் இந்திய தண்டனை சட்டம் 323, 307, 389, 506(2), 120B ஆகிய பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்தனர். பின்னர் கைது செய்யப்பட்ட 4 பேரையும் நீதிமன்ற உத்தரவின்படி சிறையில் அடைத்தனர். மேலும் வழக்கு தொடர்பாக பாஜக மாவட்ட தலைவர் அகோரம், திமுக ஒன்றிய செயலாளர் திருக்கடையூர் விஜயகுமார், ஆதீனம் உதவியாளர் செந்தில், செய்யூர் அதிமுக வழக்கறிஞர் பிரிவு நிர்வாகி வழக்கறிஞர் ஜெயச்சந்திரன், திருச்சியை சேர்ந்த போட்டோகிராபர் பிரபாகரன் ஆகிய 5 பேரையும் பிடிக்க தனிப்படை அமைக்கப்பட்டு போலீசார் அவர்களை வலைவீசி தேடி வந்த நிலையில் புகார் அளித்த விருத்தகிரி திருக்கடையூர் விஜயகுமார் மீது எந்த தவறும் இல்லை என்றும் ஆதீனத்தின் பிரச்சினைக்கு சமரசம் செய்த திருக்கடையூர் விஜயகுமார் அறிவுறுத்தலின் பேரிலேயே புகார் அளித்ததால் வழக்கில் இருந்து விடுவிக்க கோரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு விருத்தகிரி மனு அளித்துள்ளார். இதேபோன்று ஆதீனத்தின் உதவியாளர் செந்தில் மீதும் இந்த வழக்கு தொடர்பாக எந்த சம்பந்தமும் இல்லை என மனு வழங்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதற்கிடையே தற்பொழுது சிறையில் உள்ளவர்கள் ஜாமீன் மனுக்கள் தொடர்ந்து நிராகரிக்கப்பட்டு வந்த நிலையில் தலைமறைவாக இருந்த பாரதிய ஜனதா கட்சியின் மாவட்ட தலைவர் அகோரத்தை பிடிக்க தனிப்படை போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு வந்தனர். இந்நிலையில் இன்று மும்பையில் அகோரத்தை தனிப்படை போலீசார் கைது செய்துள்ளதாக முதற்கட்ட தகவல் தெரிவிக்கின்றன. அவர் வெளிநாடு தப்பி ஓட முயற்சி செய்தாரா என்பது குறித்தும் விசாரணை நடைபெற்று வருகிறது.